Chinna Marumagal சீரியலில் அடுத்தது என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேதும் தமிழும் வந்து பேசிட்டு நிற்காங்க. என்ன இப்போ புதுசாக என் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு தமிழ்கிட்ட சொல்கிறாரு சேது. இல்லையே, நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வித்தியாச வித்தியாசமாலாம் இருக்குது அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. இந்த சைடில் மலரும் நம்ம தமிழோட தங்கச்சியும் சேர்ந்து எப்படியாவது மாமா கூட சேர்த்து வைக்கணும் நம்ம அக்காவை அப்படின்னு அவங்களும் நினச்சி ரெடி பண்ணுறாங்க சில சில விஷயங்களை. அப்போ நம்ம தமிழும் அதை அப்படி புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாதுன்னு ஈஸ்வரி பிளான் போடுறாங்க அந்த சைடில். இங்கே ராஜாங்கம் கூப்பிட்டு வச்சு, ஏம்மா இது வரைக்கும் நீ இருந்தது போதும், வெளியே இனிமேல் நீ வீட்டில் சேது ரூமுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு ராஜாங்கம் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே சாவுத்திரிக்கு தாமரைக்கு இந்த சைடில் கூடிய ஈஸ்வரிக்கெலாம் வயிறு எரியுது. என்னடி அங்கேருந்து இங்கேருந்து லாஸ்ட்டில் வீட்டுக்குள்ளே வந்துட்டாளடி, விடுடி பார்த்துக்கலாம், நம்ம என்ன செய்கிறோன்னு பாரு அப்படின்னு சாவுத்திரியும் சொல்கிறாங்க. இந்த சைடில் தாமரை, ஏம்மா இவ வந்துட்டா பலோடி நம்மளை இது பண்ணுவாளம்மா, ஏடி என்ன நடக்குன்னு நம்மளும் பார்க்கலாண்டி, அவள் உள்ளே வந்தால் அவளை பழி வாங்கிறதுக்கு தோதுவாக தான் இருக்கும், பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம், ஏம்மா நான் சொல்கிறதுக்கு உனக்கு எதுவும் ஆச்சரியம் இது இருக்காமா அப்படின்னு ராஜாங்கம் கேட்குறாரு. இந்த சைடில் அப்பச்சி வந்து, ஏடி என்னடி என் மகன் எப்படி சொல்கிறான், என் பேரன் உயிரே நீ காப்பாற்றிருக்க, இப்போ என் பேரனும் நீனும் சேர்ந்து தான் இருக்கணும், நான் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன் பத்திலா, அப்பச்சி சொல்கிற பேச்சை யாரும் மறுப்பு தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் நின்றுக்கிட்டு உடனே நம்ம தமிழும் அதை ஏற்றுக்கிட்றாங்க. என்னம்மா உனக்கு மனதார விருப்பம் தானே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, உங்கள் பேச்சை நான் எப்போதும் எதுவும் மீற மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இந்த சைடில் நிற்கிற சாவுத்திரிக்கு பயங்கரமாக வயிறு எரியுது. இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேது வந்து அன்பாக பேசுகிறாங்க தமிழ்கிட்ட. இதை கேட்டோன்னே நம்ம ஈஸ்வரிக்கு வயிறு எரியுது. என் புள்ள வாழ்க்கையை வம்பாக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம்னு இது பண்ணுறீங்களா, அடுத்து என்ன பண்ணுறோம் பாருங்கடி அப்படின்னு நினைக்கிறாங்க. யாருன்னா நம்ம ஈஸ்வரி. இந்த ராஜாங்கம் அவன் பையனுக்காண்டி அடுத்தடுத்து ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, இம்மல நம்ம வீட்டில் என் புள்ள வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு யாராவது நினைக்கிறீங்களா அப்படின்னு நம்ம ஈஸ்வரி மனசில் நினைக்காங்க. இங்கே தமிழ் வந்து அடுத்தது என்ன செய்யலாம், நம்ம நல்லபடியாக படித்து எக்ஸாமில் பாஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் வந்து எப்படியாவது சேர்ந்து வாழணும்னு சேது மனதில் நினைக்காங்க. ஆனால் தமிழ் அடுத்தது இங்கே எக்ஸாம் எழுதிட்டு நம்ம பாஸ் ஆகி வெளியே போகணும் தான் மனசார அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க இப்போ கருத்து வேறுபாடில் இருந்தாலும் நம்ம பிரிஞ்சிட வேண்டியதான் அப்படின்னு மனசில் நினைக்காங்க. எதுக்கு சாதகமாக அங்கே ஈஸ்வரியும் பழி வாங்கிறதுக்கு தமிழையும் நம்ம சேதுவையும் பிரிக்கிறதுக்கு அடுத்தடுத்து பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேரவே விட்டுறக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு எப்படியாவது ஒரு குண்டை தூக்கி போடணும்னு போஸ்கிட்ட சொல்கிறாங்க ஒரு விஷயத்த. அடுத்து போஸு வந்து பழி வாங்கிறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா நம்ம தமிழை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு ஈஸ்வரி போஸு எல்லாரும் சேர்ந்து ஒரு வழி பண்ண போகிறாங்க. அடுத்தடுத்த எபிசோட் இப்படி தான் நண்பர்களே போகுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.